நீ ரெக்கார்ட் பண்ணி ஊம்பிட்டே இருக்கலாம் தேவடியா வேற.
அண்ணா தெரியும்.
நான் அனுப்பம்புற.
அண்ணன் பேச
சொன்னாங்க. ஃபாதர் சொல்லியிருந்து என்னட்டா, நான் 9 மணி வரைக்கும் 7 மணிலேருந்து பேசினேன். உங்க ஹஸ்பண்டை வர சொல்லி மன்னிப்பு கடிதம் கொண்டு வர சொல்லி நான் எல்லாம் மன்னிச்சு நான் உங்க ஹஸ்பண்டை உடனே டிரான்ஸ்ஃபர் ஆடுறேன், இங்கே மாற்றி மண்டே மார்க்கெட்டு கொண்டு வர செய்கிறேன், உனக்கே உடனே வேலையை நான் தாரேன், சஸ்பெண்ட் ஆர்டர் எல்லாம் நம்ம கேன்சல் பண்ணுவோம்னு சொன்னனால தான் என் ஹஸ்பண்ட் என்னை கொண்டு வந்தாவ. அவங்கள உடனே கொண்டாச்சு. வந்து ஒரு செகண்ட்ல போன்.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கொலைகார கும்பலை கைது செய், கொலைகார கும்பலை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கொலைகார சாமியாரை.
கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை நாம் தமிழர் கட்சி ஒன்றிய தலைவர் சேவியர்குமார் என்பவரை திமுக செயலாளர் ரமேஷ்பாபு அவர்கள் கொடூரமாக வெட்டி கொலை செய்துள்ளார். அருவருக்கத்தக்க வகையில் ஆபாச வார்த்தைகளில் திமுகவின் ஒன்றிய செயலாளர் ரமேஷ்பாபு சேவியர்குமாரை திட்டியுள்ளார். இதனால் சேவியர் தனது சமூக வலைதள முகநூல் பக்கத்தில் சர்ச் பாதிரியார் ஜெனீஷ், ரமேஷ்பாபு இவர்கள் எல்லோரும் செய்யக்கூடிய அயோக்கியத்தனங்களை தனது முகநூல் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். தொடர்ச்சியாகவே அந்த பக்கத்தில் உள்ள பதிவுகளை எடுக்க சொல்லி மீண்டும் மீண்டும் அவர்கள் மிரட்டியுள்ளனர். ஒரு கட்டத்தில் அவரது மனைவி தொடர்ந்து நம்மை மிரட்டுகிறார்கள், அதனால் முகநூல் பதிவு செய்ய வேண்டாம், அவர்கள் என்ன வேண்டுமென்றாலும் செய்யட்டும் என்றும் கூறியுள்ளார். நேற்று மதியம் 12 மணிக்கு ரமேஷ்பாபு சர்ச் பாதிரியார் எல்லோரும் சேர்ந்து சேவியர்குமாருக்கு போன் செய்து வரவைத்ததாகவும் அங்கு வைத்து சேவியர்குமாரை ரமேஷ்பாபு மற்றும் சர்ச் பாதிரியார் உள்ளிட்ட 8 பேர் சேர்ந்து அடித்து கொலை செய்துள்ளனர். இச்சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திமுக ஆட்சியில் குறைபாடுகளையும் திமுகவினரின் குறைகளையும் முகநூல் பக்கத்தில் சுட்டிக்காட்டினார் என்ற ஒரே காரணத்திற்காக அவர் கொலை செய்யப்பட்டுள்ளார் என்று அக்கம் பக்கத்தினர் கூறி வருகின்றனர். திமுக செயலாளர் ரமேஷ்பாபு மற்றும் சர்ச் பாதிரியாரின் தவறை சுட்டிக்காட்டிய சமூக ஆர்வலருக்கு நிகழ்ந்த கொடூரம் என்றும் திமுக ஆட்சி மக்களுக்கு ஒரு நல்லாட்சியாக அமையவில்லை என்று பலர் கூறி வருவதும் குறிப்பிடத்தக்கது.